வியாழக்கிழமை பகல் 1 மணி அளவில் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு புத்தாடைகள் ராயபுரம் பகுதியில் வழங்கப்பட்டது. காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாள் விழா சென்னை ராயபுரம் பகுதியில் மாநில காங்கிரஸ் செயலாளர் மாதரம்மா கனி, முகமது ஃபாரூக் ஆகியோர் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்டோருக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்திக்கு இன்று 55வது பிறந்த நாள் ஆகும். அகமதாபாத் விமான விபத்து காரணமாக தன்னுடைய பிறந்த நாளை ஆடம்பரமாக கொண்டாட வேண்டாம் என்று தெரிவித்திருந்த நிலையில் அதே சமயத்தில் ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குமாறு ராகுல் காந்தி கேட்டுக்கொண்டார். அதனை ஏற்று அவருடைய பிறந்த நாள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சென்னையில் காங்கிரசார் சிறப்பாக கொண்டாடினார்கள். சென்னை ராயபுரம் மீனாட்சி அம்மன் பேட்டை பகுதியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயலாளர் மாதரம்மா கனி, வடசென்னை கிழக்கு மாவட்ட துணைத் தலைவரும் ராயபுரம் தொகுதி பொறுப்பாளருமான முகமது ஃபாரூக் ஆகியோர் தலைமையில் ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. 200க்கும் மேற்பட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் புத்தாடைகள் வழங்கப்பட்டது. புத்தாடைகளை பெற்றுக்கொண்டவர்கள் ராகுல் காந்தி பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என வாழ்த்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் RK நகர் சர்க்கிள் காங்கிரஸ் தலைவர் TK மூர்த்தி, மாநில பேச்சாளர்கள் அதிரடி ஆசை தம்பி, TV Bhaskar, வழக்கறிஞர் ரமேஷ், மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் தலைவர் கோகுல்ராஜன், அகில இந்திய ராஜீவ்காந்தி சமூக சேவை அறக்கட்டளையின் managing trustee chairman AK Pandian, வட்டத் தலைவர் RK நகர் பிரபாகரன், தேசிய தென்றல் செந்தில், முன்னாள் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஹரிபாலகிருஷ்ணன் ஆகியோர் ஏராளமான காங்கிரசார் கலந்து கொண்டனர்.